இது இது என்னன்னு சொல்லுவீங்க டக்குன்னு? இங்கிருந்து எடுக்கிறேன், இப்போ எடுத்து இது என்னது அப்படின்னா பேனா. எத்தனை சதவீதம் இது? பேனான்னு சொன்னாவே கண்டிப்பாக முழு சதவீதம் இருக்குதுன்னு தானே அர்த்தம். பேனான்னு சொன்னாலே இது முழு சதவீதம். இதில் இது இது இப்படி காட்டுறேன். இது என்னது? மூடி. பேனாவா? இப்போ மூடி, பேனா மூடி, பேனா மூடியா பேனாவா? ஏன் மூடி? ஏன் இந்த மூடி? இதுதாங்க நமக்கு இருதயம். நம் இருதயத்துல முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் முழு ஆத்மாவோடும் நம்ம வெளிக்காட்டுறோமான்னா இல்லை. மூடிய க மூடியை மட்டும் நம்ம காட்டிட்டு இருக்கிறோம். இதுதாங்க இருதயம், இதுதாங்க இருதயம், இதுதாங்க இருதயம்னு. இது முழுமை பெறணும்னா அது என்ன பண்ணணும்? ஒரு முழுமையாக இருக்கக்கூடிய மேடின் பண்ணதா இருக்கணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கணும்.